ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேன் ராடில் எப்படி ஒயர் எடுக்கலான்னு பார்க்கலாம். இது வந்து ஃபேனோட ஷாஃப்டில் மாற்ற பகுதி பார்த்துக்கோங்க. இதில் இந்த வழியாக தான், இந்த ஓட்ட வழியாக தான் நம்ம ஒயர் எடுக்கணும். இந்த கேப் எதுக்கு அப்படின்னா ஃபேனையும் ஷாஃப்டையும் இந்த ராடையும் ஷாஃப்டையும் நெரிச்சு பிடிச்சிக்கிடும். நெரிச்சு பிடிச்சா தான் இந்த ஃபேன் வந்து சில வீட்டில் வந்து டக டக டக்குன்னு ஆடிட்டு கிடக்கும். அந்த மாதிரி ஆடாமல் இருக்கணும்னா இது நல்லா நெரிச்சு பிடிச்சா தான் ஆடாமல் இருக்கும். அதனால தான் இந்த கேப்பு கொடுத்துருக்காங்க. நம்ம போல்ட்டு போட்டு டைட் பண்ணும்போது இந்த கேப் நல்லா நெரிச்சு பிடிச்சிக்கிடும் ஃபேனோட சாஃப்ட்டை. அப்படின்னா நமக்கு சேக் வராது. மேக்ஸிமம் ஃபேன் ராடு எல்லாருமே ஃபேனில் வர்றது வந்து 3/4 அடி தான் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு 1.5 அடியாவது இறக்கி போட்டால் தான் நமக்கு காற்று ஃப்ளோ நல்லா கிடைக்கும். ஒரு 1.5 அடியாவது இறக்கி போடுங்க. வாங்க அந்த ஃபேன் ராடில் இப்போ எப்படி ஒயர் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். எலக்ட்ரிஷியன் வந்து கொஞ்சம் ஈஸியாகவே ஒயர் எடுத்துருவாங்க. நம்ம வீட்டில் எப்படி இந்த ஒயர் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்துக்கலாம். நம்மளே இந்த இதை செஞ்சுக்கலாம். ஃபேனு ஒயர் எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த கப்பை மாட்டி விட்ருங்க. ஒயர் எடுத்துட்டோம்னா நம்ம அந்த கப்பை மாட்ட முடியாது. இதுதான் ஃபேனோட சீலிங்கில் மாட்டுற பகுதி. இந்த ஒரு ஹோல்ஸ் மட்டும் தனியாக இருக்குது. இது வழியாக தான் நம்ம ஒயர் விடணும். சில இதில் வந்து ஒயர் இந்த ஹோல்ஸ் இருக்காது. நம்ம ஒரிஜினல் ராடு அந்த மாதிரி இதில் தான் அந்த ஹோல்ஸ் இருக்கும். இதில் தான் நம்ம சீலிங்கையும் இந்த ஃபேனு இந்த ராடையும் நம்ம கனெக்ட் பண்ணுற பாயிண்ட்டு. வாங்க நம்ம இப்போ எப்படி ஒயர் எடுக்கலாம்னு பார்த்துடலாம். இந்த மாதிரி 2 ஒயர் யூஸ் பண்ணிக்கோங்க. 1.5 ஒயரே மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். இதை நல்லா கொஞ்சம் ஒயர் கட்டர் வச்சு லேசாக சீவி விட்டுக்கலாம். இது பழைய ஒயரு, புது ஒயர் இல்லை. ரெண்டையும் சீவி விட்டுக்கோங்க. இதை லேசாக இப்படி வச்சு ஜாயின் பண்ணிக்கலாம். லைட்டாக ஜாயின் பண்ணால் போதும். ரொம்ப கட்டிங் பிளேடு வச்சுலாம் முறுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இந்த ஹோல்ஸ் தான் நமக்கு ஒயர் எடுக்கிற பகுதி, பார்த்துக்கோங்க. இந்த ஒயரு ஒன்று போல் போகிற மாதிரி இப்படி ரெண்டாக வச்சு இதை பின்னிட்டு போச்சுன்னா போகாது. அதனால் இப்படி ஒன்றாவே வச்சு தள்ளுங்க, போயிடும், ஈஸியாக போகும்.
இப்போ இந்த பக்கம் ஒயர் வந்துருச்சு. நமக்கு வந்து இந்த ஹோல்ஸ் வழியாக தான் ஒயர் வரணும். இதை நம்ம இந்த இது வழியாக எடுத்திருந்தோம்னா நமக்கு ஒயர் வந்து ஃபேனோட ஷாஃப்டில் மாட்ட முடியாது. அதனால் இந்த ஹோல்ஸுக்கு ஒயர் எடுக்கணும். நம்ம வந்து இந்த ஜாயிண்ட்டை பிரித்து விட்டுறலாம். பிரித்து விட்டுட்டு இதை கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த கேப் இருக்குல்ல, கொஞ்சம் பின்னாடி இழுத்துக்கணும். கொஞ்சம் பின்னாடி இழுத்து பக்கத்தில் வச்சுக்கலாம். பாருங்கள், இது பக்கத்தில் வச்சுக்கிட்டு இந்த கேப்புக்கு தள்ளணும். தள்ளிட்டு லைட்டாக கொஞ்சம் பின்னாடி இழுக்கணும். இந்த பக்கம் லைஸ் நைஸாக இழுத்தோம்னா இந்த கேப்புக்கு வந்துடும். நம்ம சீவி விட்ட ஒயர் வந்து இந்த கேப்புக்கு வந்துடும். இப்போ இது வழியாக தள்ளிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம சீவி விட்ட ஒயர் வந்து இந்த பக்கம் வந்துடும். இதை வந்து கொஞ்சம் லேசாக இந்த பக்கம் முன்னாடி பார்த்து தள்ளி எடுத்துக்கலாம். நீளமாக வந்துருச்சு. அதே மாதிரி இந்த ஒயரையும் லேசாக பின்னாடி பக்கம் பிடிச்சி இழுங்க. இந்த ஒயரை இப்போ இந்த கேப்பில் இருக்க ஒயரை இந்த பின்னாடி பக்கம் பிடிச்சி இழுக்கணும். லைட் லைட்டாக போகிறது தெரியும். உங்களுக்கு பின்னாடி இழுத்துட்டு இந்த கேப்பில் வைங்க. இந்த கேப்பில் வச்சுட்டு கொஞ்சம் பின்னாடி ஒயரை இழுத்திங்கன்னா பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கும். பாருங்கள், பின்னாடி இழுக்க இழுக்க நமக்கு இந்த கேப் கிட்ட வந்துடும். அப்புறமா அந்த ஒயரை பிடிச்சிட்டு இந்த கொஞ்சம் அப்புறம் நம்ம முன்னாடி தள்ளினோம்னா ஒயர் வந்துடும். ஈஸியாக எடுத்துடலாம். ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். சிலவங்க போட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு டெஸ்டர் வச்சுலாம் எடுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் வேண்டாம். இப்படி எடுக்கலாம், ஈஸியாக எடுக்கலாம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எலக்ட்ரிக்கலில் ஏதாவது டவுட்டு இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நான் அதை பற்றின வீடியோ போடுறேன் உங்களுக்கு. இதுதான் எடுக்கணும் ஃபேனோட ஷாஃப்டில். இந்த இதை வந்து நம்ம நல்லா டைட் பண்ணோம்னா நம்ம ஷாஃப்ட்டை நெரிச்சு பிடிச்சி நல்லா டைட் ஆகிடும். ஃபேனோட ஆடாது. போல்ட்டு நட்டு எல்லாமே நல்லா டைட் பண்ணிட்டிங்கன்னா நல்லா ஆடாமல் இருக்கும். இப்படி தான் ஒயர் எடுக்கணும். இந்த ஒயரை கனெக்ட் பண்ணுறது, ஃபேனை ஃபிட்டிங் பண்ணுறதுக்கெலாம் நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Thank you.